Can என்ற மோடல் வினைச்சொல்லின் மேலும் சில பயன்கள். ஏழாவது பயன், Can is used to express one's physical or mental strength. The modal verb can is used to express one's physical or mental strength. ஒருவனுடைய உடல் வலிமை அல்லது மன வலிமையை குறிப்பிட can என்ற மோடல் வினைச்சொல் பயன்படுகிறது. உடல் வலிமை அல்லது மன வலிமை. சான்று 1, I can lift this heavy stone. I can lift this heavy stone. இந்த கனமான கல்லை என்னால் தூக்க முடியும். இந்த கனமான கல்லை என்னால் தூக்க முடியும். என்னுடைய உடம்புல வலிமை இருக்குது. என்னுடைய உடல் சக்தியை பயன்படுத்தி இந்த கல்லை என்னால் தூக்க முடியும். I can lift this heavy stone. சான்று 2, I can easily solve this problem. இந்த பிரச்சனையை என்னால் எளிதாக தீர்க்க முடியும். I can easily solve this problem. இந்த பிரச்சனையை என்னால் எளிதாக தீர்க்க முடியும். எனக்கு மனசில் மன வலிமை இருக்குது, அறிவு கூர்மை இருக்குது. எனவே இந்த பிரச்சனையை என்னால் எளிதாக தீர்க்க முடியும். Can is used to express one's physical or mental strength. Example number 1, I can lift this heavy stone. Example number 2, I can easily solve this problem. Number 8, can is used to express a skill or knowledge got by training or exercise. Can is used to express a skill or knowledge obtained by got by training or exercise. பயிற்சி மூலம் கிடைத்த திறமை அல்லது அறிவை குறிப்பிட. பயிற்சி மூலம் கிடைத்த திறமை அல்லது அறிவை குறிப்பிட. Example number 1, he can speak Hindi fluently. He can speak Hindi fluently. ஹிந்தியை தங்குதடையின்றி அவனால் பேச முடியும். Fluently, தங்குதடையின்றி. He can speak Hindi fluently. ஹிந்தியை அவன் தங்குதடையின்றி அவனால் பேச முடியும். Example number 2, she can make biryani excellently. She can make biryani excellently. மிக சிறந்த முறையில் அவளால் பிரியாணி செய்ய முடியும். மிக சிறந்த முறையில் அவளால் பிரியாணி செய்ய முடியும். கடைசி பயன் 9, to express one's exemplary or illustrative behavior or state. To express, can is used to express one's exemplary or illustrative behavior or state. ஒன்றின் அல்லது ஒருவரின் எடுத்துக்காட்டான நடத்தையை அல்லது நிலையை குறிப்பிட can பயன்படுகிறது. ஒன்றின், ஒரு பொருளின் அல்லது ஒரு நபரின், ஒரு ஆளின் எடுத்துக்காட்டான நடத்தையை குறிப்பிட அல்லது ஒரு பொருளின் நிலையை குறிப்பிட can பயன்படுகிறது. Example number 1, The manager can be very trying at times. The manager can be very trying at times. சில நேரங்களில் மேலாளர் மிகவும் கடுமையாக இருக்கக்கூடியவர். சில நேரங்களில் மேலாளர் மிகவும் கடுமையாக, ட்ரையிங் கடுமையாக இருக்கக்கூடியவர். Example number 2. She can be very silly sometimes. She can be very peevish sometimes. சில சமயங்களில் அவள் முட்டாளாக நடந்து கொள்கிறாள். சில சமயங்களில் அவள் சிடுமூஞ்சியாக நடந்து கொள்கிறாள். சில்லி முட்டாளாக, பீவிஷ் சிடுமூஞ்சியாக. Example number 3. She can have a screw loose sometimes. She can have a screw loose sometimes. சில சமயங்களில் அவளுக்கு மரம் கழண்டு போயிடுது, நட்டு கழண்டு போயிடுது. முற்றும்.